Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயினால் பித்தப்பையில் கற்கள் ஏற்படுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பித்தப்பை என்பது கல்லீரலுக்கு கீழே பித்த நீர் சேமிக்கப்படும் ஒரு சிறிய பை போன்ற அமைப்பாகும். பித்த நீரில் உள்ள கொலஸ்ட்ரால், பிலிரூபின் மற்றும் பித்த உப்புக்கள் கெட்டியாகும் போது பித்தப்பையில் கற்கள் உருவாகின்றன. பொதுவாக கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்ளும் போது பித்த நீர் பித்தநாளம் வழியாக குடலுக்குள் சென்று செரிமானத்திற்கு உதவி புரிகிறது. இந்தியாவில் பித்தப்பை கற்கள் நோயினால் நான்கு முதல் ஒன்பது சதவீதம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆண்களை விட பெண்களுக்கு இது அதிகம் ஏற்படுவதாகவும் புள்ளி விவரங்கள் சொல்கிறது. பித்தப்பை கற்களில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கொழுப்பு கற்கள் தான் இருக்கின்றதாம். உடல் பருமன், கட்டுப்பாடு அற்ற இரத்த சர்க்கரை அளவு, இரத்தத்தில் அதிக அளவு ட்ரைகிளிசரைடு மற்றும் கொலஸ்ட்ரால், கூடுதலாக உள்ள குடல் கல்லீரல் நோய்கள், தன்னியக்க நரம்பியல் குறைபாடு, குடல் அசைவின்மை, உட்கொள்ளும் சில மருந்துகளின் பக்க விளைவுகள் மரபணு காரணங்களாக இருக்கலாம். பித்தப்பை கற்கள் பெரும்பாலும் தற்செயலாக கண்டறியப்படுகிறது. இவை அறிகுறிகளை ஏற்படுத்தினால் மட்டுமே அதற்கான சிகிச்சை அவசியம். வலியற்ற பக்க விளைவுகள் இல்லாத பித்தப்பை கற்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய தேவையில்லை. பித்தப்பை கற்களை கரைக்க மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் மாத்திரைகளை பயன்படுத்தலாம். இந்த முயற்சி பலனளிக்காவிடில் பித்தப்பையை அகற்ற அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். தினசரி உடற்பயிற்சி செய்து உடல் எடையை குறைக்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள், மெலிந்த புரதங்கள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் மற்றும் முழு தானியங்கள் அடங்கிய ஆரோக்கியமான உணவு முறை பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். கொழுப்பு மற்றும் எண்ணெயில் வறுத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அடிக்கடி விரதம் இருத்தல் கூடாது. ஏனெனில் விரதம் இருப்பது பித்தப்பை இயக்கத்தை குறைப்பதால் பித்த நீரில் கொழுப்பு அதிகமாக செறிவூட்டப்பட்டு கற்கள் உருவாக வழிவகுக்கிறது. புகை மற்றும் மது பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.